ஆஹ் எல்லா நண்பர்களுக்கும், எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பிரஸ் மீட் வந்து ரெண்டு பகுதியா நான் பண்றேன். மொதல் பகுதி வந்து ஆஹ் இப்போ நடந்த குளிர்கால கூட்டத்தொடர், அது எப்படி நடந்தது, அதுல நடந்த சில விஷயங்களை பத்தி சொல்லணும். இரண்டாவது திருவள்ளூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது இரண்டாவது பகுதியில் நான் சொல்றேன். முதல்ல இந்த ஆஹ் குளிர்கால கூட்டத்தொடர் வந்து ஆஹ் ஒரு முக் ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தொடர். ஆஹ் நாடாளுமன்றத்துல பல விஷயங்கள் பட்ஜெட்டுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு கூட்டத்தொடர். இந்த தடவை வந்து ஒரு வரலாறு காணாத அதிசயங்கள் இந்த கூட்டத்தொடர்ல நடந்ததா நான் பாக்குறேன். அது என்னன்னா, இந்த இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போதே ஆரம்பி ஆரம்பிச்ச டைம்ல இருந்தே ஆஹ் எதிர்கட்சிகளின் குரலை நசுக்குவதற்காகவே ஒரு அரசாங்கம் செயல்படுது அப்படின்ற ஒரு எங்களுடைய ஒரு குற்றச்சாட்டு வந்து முழு ஆஹ் ஆதாரத்தோடு நிரூபணம் நிரூபணமான ஒரு கூட்டத்தொடர் இது. அதாவது முதல்ல நாங்க ஆஹ் இந்த அதானி விஷயத்தை வந்து நீங்க சர்ச்சை செய்யணும். அது கூட ஏன் அந்த டிஸ்கஷன் எழுந்ததுன்னா, யூஎஸ்ல வந்து ஒரு கோர்ட் வந்து அவரை கன்விக்ட் செய்யறதுக்கான ப்ராசிக்யூஷன் ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்டிக்மெண்ட்னு சொல்லுவாங்க, அந்த ப்ராசிக்யூஷன் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளும் ப்ராசிக்யூட் செய்யக்கூடிய ஒரு ஆளை பத்தி வேற மினிமம் அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுங்கன்னு தான் எங்களுடைய டிமாண்டு. நீங்க என்கொயரி கூட வேண்டாம், ஒரு தவறு ஒருத்தர் மேல சொன்னா அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்பது ஒரு வழக்கம். ஒரு பேர் மினிமமான நோட்டீஸ் கொடுக்கணும். இதை பத்தி நாங்க வந்து டிஸ்கஸ் செய்ய நீங்க பாராளுமன்றத்துல அனுமதிக்கணும்னு சொன்ன ஒரு ஒரு வேண்டுகோள் கூட வந்து செவி சாய்க்காமல் சபை நடந்தது. ஆஹ் நாங்க எப்போ அதானின்ற பேர் அங்க நாடாளுமன்றத்துல பேசினாலுமே கூட ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பயம் வந்து பாஜகவுக்கு வர்றதா நான் பாக்குறேன். அதாவது இவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயக நாடு, இவ்வளோ ஒரு அரசியல் வரலாறு இருக்க நாடு, இந்த நாடு வந்து ஒரு மனிதருக்காக இவ்வளோ இறங்கி போகிறத வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இது வந்து நாடாளுமன்றத்துக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டில் வாழும் அனைத்து மக்களுக்குமே இவங்க இவங்க செய்யற ஒரு பெரிய இன்சல்ட்டா நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி யாரையுமே ஒரு மனிதருக்காக ஒரு நாடாளுமன்றமே மூடுற நிலைமை நாங்க பார்த்ததில்லை. ரெண்டாவது நாள்ல இருந்து நாங்க எழுந்து அதானி ஆ அப்படின்ற வார்த்தை ஆரம்பிக்கும் போதே நம்ம ஸ்பீக்கர் வந்து அட்ஜன்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். அதாவது அட்ஜன் எப்ப பண்ணுவாங்கன்னா, சபை நடக்க முடியாத அமளி, ரொம்ப கூட்டம், ரொம்ப கூச்சல் இருந்தாலும் மட்டுமே சபையை ஒத்தி வைப்பாங்க, இல்ல சபையை வந்து அடுத்த நடத்த முடியலன்ற காரணத்துக்காக. ஆனால் இங்க அதானின்ற ஒரு பேரை சொன்னதுக்காகவே வந்து சபையை ஒத்தி வைத்த ஒரு வரலாறு வந்து இப்பதான் நாங்க பாக்குறோம். மூன்றாவது நான்காவது நாட்களில் நாங்க எழுந்ததே கூட இல்லை. ஆனா அந்த பக்கம் ட்ரெஷரி பெஞ்சுன்னு சொல்ற அரசாங்கத்து பக்கத்துல இருக்க பெஞ்சில இருந்து வந்து அவங்களா கலாட்டா பண்ணி அவங்களா நிறுத்திட்டு ஆஹ் ஒரு பிம்பத்தை எப்படி உருவாக்க முயற்சித்தாங்கன்னா, வழக்கம் போலதான் எதிர்கட்சிகள் வந்து நாடாளுமன்றத்தை நடக்க விடல அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஆஹ் நிலைநிறுத்த முயற்சித்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து அடுத்த நாள்ல இருந்து ஆஹ் இந்தியா கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சிகளும் நாங்க என்ன முடிவு பண்ணிட்டோம்னா, நாடாளுமன்றத்துக்கு வெளியே நாங்க போராட்டம் பண்ணுவோம், உள்ளதானே பண்ணாதானே அர்ஜென்ட் பண்றாங்க, வெளியே போராட்டம் பண்ணுவோம்னு வெளியே போராட்டம் அமைதிபூர்வமாக அழகாக ஆஹ் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதம், அதாவது ஒரு நாள் டி ஷர்ட்டு, ஒரு நாள் அவங்களுக்கே ரோஜா பூ கார்டு கொடுக்கறது. எங்களுடைய ஒரே எண்ணம் என்னன்னா, நீங்கள் வந்து இந்த விஷயம் வந்து உங்களுடைய வீட்டு விஷயம் அல்ல. அந்த பதினாறு லட்சம் கோடின்றாங்க, பதினாறு லட்சம் கோடி சூறை போன்ற போனது வந்து யாரு வீட்டு பணமும் இல்லை. நம்மள மாதிரி டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்ல ஆயிரத்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் போட்டு அதுல ஏதாவது கொஞ்சம் வருமேன்னு பாக்குறவங்களுடைய பணம் தான் சூறையாடப்பட்டிருக்கிறது. இதை நீங்க என்கொயரி பண்ணுங்க, சரி அட்லீஸ்ட் ஒரு ஒரு நோட்டீஸ் கொடுங்கன்னு சொன்னதுக்கே இந்த மாதிரியான ஒரு அராஜகம் இது வரைக்கும் நாங்க பாத்திராத ஒன்று, இந்தியாவும் பாத்திராத ஒன்று. இது எல்லாத்தையோட ஹைலைட் என்னன்னா, ஆஹ் அதாவது அதுக்கும் நடுவுல ஆஹ் எங்களால் எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய எல்லா தலைவர்களும் போய் நம்ம வந்து அரசியலமைப்பு சட்டத்துடைய நீங்க ஆஹ் அந்த விழாவை வந்து ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஒரு அர்த்தபூர்வமான ஒரு சர்ச்சையாக நாம் மாற்ற வேண்டும் என்று சொல்லி அதை வந்து ஸ்பீக்கர் கிட்ட ஒப்பந்தம் வாங்கி அந்த ரெண்டு நாள் பன்னெண்டு பதிமூணுன்னு நினைக்கிறேன், அந்த ரெண்டு நாள் வந்து அரசியலமைப்பு சட்டத்துடைய ஒரு அருமையான ஒரு ஆஹ் ஒரு ஆஹ் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி ரெண்டு நாள் சர்ச்சை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சை வச்சோம். அந்த சர்ச்சையில் ஆஹ் வழக்கம் போல ஆஹ் பல விஷயங்கள் பல கட்சியினர், இது மட்டும் வெறும் காங்கிரஸோ இல்லை இந்தியா கூட்டணி மட்டுமல்ல, எல்லா கட்சிகளும் சேர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசினோம். அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசி அண்ணல் அம்பேத்கரை பத்தியும் பேசி ஆஹ் ஒரு புகழாரம் சூட்டி அவர் எவ்வளோ இந்த நாட்டுக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தோம். ஆஹ் லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பாஜக ஆஹ் அண்ணல் அம்பேத்கரை ஆஹ் கண் திறந்து பார்த்தார்களா என்னன்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்து ஆஹ் ஒரு ஃபேக்காவே ஆஹ் அண்ணல் அம்பேத்கரை பற்றி புகழும் ஒரு புது இதுவை உருவாக்குனாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க அண்ணல் அம்பேத்கர் பத்தியோ இல்ல அரசியலமைப்பு சட்டத்தை பத்தியோ பேசி நான் பார்த்தது இல்லை. ஆனா லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் அது ஒரு ஸ்ட்ராட்டஜியை மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி பண்ணும்பொழுது இன்னும் கூட சில விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பல முறை அமெண்ட் செய்தது காங்கிரஸ், நாங்கெல்லாம் அமெண்ட் செய்யல அப்படி இப்படின்னு ஏதோ சொல்ற. அதாவது வந்து ரொம்ப வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை அந்த அமெண்ட்மெண்ட்னு சொல்லப்படுற மாற்றம், சட்ட மாற்றம் வந்து ஒரு சட்டப்பூர்வமான ஒரு விஷயம். நம்ம கான்ஸ்டியூஷன் is a living டாக்குமெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது உயிருள்ள டாக்குமெண்ட் அது. அதை வந்து அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அந்த ஜனநாயக ரீதியில் அதை வந்து மாற்றம் செய்வது ஜனநாயகத்தின் ஒரு அடிப்படைன்னு கூட புரியாம என்னென்னமோ குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. வச்சு அதுல அல்டிமேட் காமெடியே என்னன்னா, வழக்கம் போல பாஜகவின் காமெடி, அடுத்த அந்த சர்ச்சை முடிஞ்ச அடுத்த நாளே இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க. அதாவது அமெண்ட்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னுலாம் பேசிட்டு அடுத்த நாளே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தலைகீழாக புரட்டி போடும் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க. எப்படிப்பட்ட அமெண்ட்மெண்ட்னா, அது இதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு மரியாதையும் இல்லைன்றதை வந்து ரொம்ப கிளியரா சொன்ன ஒரு அமெண்ட்மெண்ட் அது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரும்போது எல்லோரோடையும் கலந்து ஆலோசித்து, எனக்கு ஒரு ஸ்பெஷல் மெஜாரிட்டி வேணும், அதுக்கு வந்து ஸ்டேட்ஸோட ராட்டிஃபிகேஷன் வேணும், இதெல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷனோட தான் பண்ணுவாங்க. ஆனா வழக்கம் போல எடுத்தோம் கவுத்தோம், எப்படி நம்ம வந்து இந்த டிமானிட்டைசேஷன் பண்ணோமோ, எப்படி அந்த என்ஆர்சிசியை கொண்டு வந்தோமோ, அதே மாதிரி இன்னொரு குழப்பத்தை இந்த நாட்டுல கொண்டு வர்றதுக்காக இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதற்கு கடுமையாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அந்த இன்ட்ரடக்ஷனை நாங்கள் வந்து அலோவ் பண்ணவே விடலை. அந்த வகையில் இந்தியா பிளாக்கின் எதிர்கட்சிகள் திறமையாக செயல்படுதுன்னு நான் சொல்லணும். அதே மீறி அவங்க பண்ணுவாங்க, அது வேற விஷயமான நாட்டு மக்களுக்கு அது தெரிய வந்தது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த இந்த அமளியில் தெரிய வந்த விஷயம் என்னன்னா, பாஜகவின் உண்மை நிலைமை, அவர்களுடைய உண்மை அடிப்படை எண்ணம் என்ன அப்படின்றது இந்த நாட்டுக்கு வெட்ட வெளிச்சமாக திரு அமித்ஷா அவர்களின் பேச்சு, அண்ணல் அம்பேத்கரை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேச முடியுமோ அந்த பேச்சு வந்து அவங்களுடைய உண்மையான நிறம் என்பது என்ன என்பதை காட்டிடுச்சு. அதாவது அண்ணல் அம்பேத்கரை பத்தி மூணு நாளுக்கு முன்னாடி தான் புகழாரம்லாம் சூட்டுறீங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மாத்த மாட்டோம், மாத்துறதெல்லாம் தப்புன்றீங்க. ஆனா அதுக்கு அடுத்த நாளே அவங்க பண்ற வேலைகளை பார்த்தால் இதுதான் பாஜகவுடைய நிறம், இதுதான் அவருடைய உண்மையான எண்ணம். அவருடைய உண்மையான கோபமும் வெறுப்பும் எங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் மேலையும் அரசியலமைப்பு சட்டம் சட்டத்தின் மேலையும், இந்த சமூக நீதினால் இவ்வளவு பேர் இன்னைக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கோமே, சமமாக உட்கார்ந்துருக்கோமே, அவர்களின் மீதுதான் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியப்பட்டது. அண்ணல் அம்பேத்கரை பற்றி அப்படி பேசிய பிறகு அதை வந்து கேள்வி கேட்காமல் இருப்பதோ இல்லை அது வந்து கடந்து போவதோ இந்த நாட்டில் சமூக நீதியினால் முன்னே வந்தவர்களும் சரி, இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையையும் ஒரு சகோதரத்தையும் நம்புவர்களும் சரி, அது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். அதனால ஆஹ்.
பல போராட்டங்கள் பல இடங்களில் நடந்தது. ஆஹ் அது பாராளுமன்றத்துக்குள்ளேயும் சரி வெளியவும் சரி எல்லா ஆஹ் தரப்பட்ட மக்களும் அந்த அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். உடனே பயந்து எல்லாத்தையும் செஷனே நடக்க விடாம, நேத்து கூட வந்து செஷனை நடத்த விடாமல் அதை வந்து அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயமா நான் என்ன பாக்குறேன்னா, இந்த பாஜகவுடைய உண்மை நிலைமை, இந்த நாட்டின் அடித்தளமான மக்களுக்கும் அடிப்படையான மக்களுக்கும் அவர்கள் அவர்கள் மீது வைத்திருக்கும் அந்த வன்மம் வந்து இந்த அமித்ஷாவுடைய ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தெரிஞ்சதுன்னு தான் நான் பாக்குறேன். என்னுடைய வேண்டுகோள் நாட்டு மக்களுக்கு, இவர்கள் வந்து யாரோ இஸ்லாமியர்களுக்கு எதிரியெல்லாம் நினைக்க வேண்டாம். இவங்க வந்து சமத்துவத்தின் எதிரி, இவர்கள் வந்து ச சகோதரத்துவத்தின் எதிரி. அதனால இவர்களை அடையாளம் கண்டுகொள்வதற்கு இதை விட ஒரு நல்ல இடம் இருக்காது. நிறைய பேர் அவங்க சொல்ற அந்த மத ரீதியான விஷயங்களெல்லாம் நம்புறாங்க. அவர்களுக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாது. அவர்களுக்கு சமத்துவம் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு மனிதர் தான் ஆள வேண்டும், நாங்கள் ஆதிக்க நிலைமையில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய உண்மையான எண்ணம். தமிழகம் இதுல இருந்து விதிவிலக்காக இன்னைக்கும் இருக்கு, என்னைக்கும் இருக்கணும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆஹ் இது இல்லாமல் இந்த தடவை வந்து ஆஹ் சில ஆஹ் ரெண்டு மூணு ஆக்ட் தான் பாஸ் ஆச்சு, பில் தான் பாஸ் ஆச்சு. ஆஹ் மற்றபடி ஆஹ் கேள்வி நேரங்களில் நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ராகத்தில் பதில், எல்லா அமைச்சர்களும் ஒரே ராகத்தில் பதில். எதை கேட்டாலும் ரெண்டே ரெண்டு ஆன்சர் தான். ஒண்ணு, இது எங்க பொறுப்பு இல்ல, மாநில அரசாங்கத்தோட பொறுப்பு, அப்படி ஒரு அப்படி ஒரு ஆன்சர். ரெண்டாவது பதில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கம்பேரிசன். அதாவது போன வருஷத்துல எப்படி இருந்தது, இந்த வருஷத்துல எப்படி இருந்ததுன்னா அது என்னால புரிஞ்சுக்க முடியும். அப்படிதான் வழக்கமா போன வருஷம் பட்ஜெட் என்னங்க, இந்த வருஷம் பட்ஜெட் என்ன, இவங்க அப்படி கம்பேரிசன் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன பட்ஜெட், ரெண்டாயிரத்தி பத்து வருஷத்துக்கு அப்புறமா என்ன, இதெல்லாம் வந்து யாரை இவர்கள் முட்டாள் ஆக்கிறார்கள்ன்றது எனக்கு புரியவே இல்லை. நானே நரேகாவை பத்திலாம் சில கேள்விகள் கேட்டிருந்தேன். இப்படி நீங்க வந்து கார்டெல்லாம் இது பண்றீங்க, நீங்க அதுக்கெல்லாம் பதில்கள் வந்து ரொம்ப சாதாரண பதில்கள். அதை வந்து ஒண்ணு அவங்களுக்கு புரியலையோ, இல்ல வந்து இங்கெல்லாம் மந்திரி சபையில எல்லா மந்திரிகளும் வேலை செய்யறாங்களா, இல்ல அவங்களுக்கு மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதான்னு ஒன்றும் புரியல. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ஒரு ஆஹ் ஆஹ் ஒரு விதமான ஒரு ஒரு இன்டலெக்சுவல் இதுவே இல்லாத சில பதில்கள் தான் வந்தது. இதை தவிர வேற ஒன்றும் கான்கிரீட்டா அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்பவும் இல்லை. அவர்கள் வந்து அவங்களுடைய பிசினஸ் நடத்தணும்னு தான் நினைச்சாங்க. வக்ஃபு பில்லை வந்து ஒத்தி போட்டிருக்காங்க, அது எடுக்க மாட்டேன்ட்டு. எடுத்தா அது ஒரு பிரளயம் வெடிக்கும். ஸோ இவர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணமே என்னன்னு நான் பாக்குறேன்னா, இந்திய நாட்டை வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களிலிருந்து சிந்திப்பதை தவிர்ப்பது தான் எனக்கு தோணுது. இப்படிதான் வந்து நம்ம ஆக்கப்பூர்வம் இல்லாத விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தா அவங்க வந்து அவங்க வேலையை பார்க்கலான்றதுதான் எனக்கு தெரியுது. ஆஹ் மறுபடியும் ஆஹ் அண்ணல் அம்பேத்கரை இழிவாக பேசியதும், அவர் மீது வன்மம் கக்கியதையும், அண்ணல் அம்பேத்கர் அவருடைய அரசியலமைப்பு சட்டத்தினால் இன்று சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எல்லா மக்களின் மீதும் அவர்கள் பண்ண ஒரு இன்சல்ட்டா தான் நான் பாக்குறேன். ஆஹ் இதை கடந்து போவதற்கு எனக்கு தெரிஞ்சு கடந்து போயிட்டீங்கன்னா ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டுல வேற அரசியல் இல்லைன்னு எனக்கு தோணுது. இதை கடந்து போவதற்கு விடாமல் இவர்களுக்கு பதிலடி, தக்க பதிலடி கொடுப்பது ஒவ்வொரு நாட்டு குடிமகனுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். யார் யார் இவங்களை வந்து ஏதோ இந்து தர்மத்தின் காவலர்கள் அப்படின்லாம் பார்த்தவங்க எல்லாம் இதே இந்து தர்மத்தில் இருக்கும் அடித்தட்டம் அடித்தட்டு மக்களுக்கும் அதுதான் மெஜாரிட்டி, அதுதான் அந்த மக்களின் எதிரிகள் தான் இவர்கள் என்பது புரிந்து கொள்ளும் ஒரு தருணம் இது. ரெண்டாவது, திருவள்ளூரை சம்பந்தப்பட்டதாக இந்த தடவை நான் வந்து பல ரிட்டர்ன் கேள்வியும் கேட்டிருந்தேன், அதுக்கு பதில்களும் வந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் நம்மள இந்த லாங் டேர்ம் சில டிமாண்ட்ஸ், அதுல வந்து முக்கியமான ரயில்வே சம்பந்தப்பட்ட டிமாண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் மூணு மூன்று கதி கடிதங்களாக எழுதி அதை வந்து நம்மளுடைய ரயில்வே மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அவர்களுக்கு நான் வந்து இதை வந்து அவருக்கு சப்மிட் பண்ணியிருக்கேன். டீட்டெயில் டிஸ்கஷன் என்னோட ஒரு மணி நேரம் அவர் சர்ச்சை செய்தார்கள். எல்லா விஷயத்தையும் அவர்கள் பார்த்து இதில் எல்லாத்தையும் நாங்கள் நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம், மேக்ஸிமம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறோன்ற ஒரு என்னுடைய அவர் வந்து எனக்கு வந்து அவர் உத்தரவாதமும் கொடுத்திருக்கிறார். அதில் முக்கியமான வேண்டுதல்களாக இந்த ஸ்டாப்பேஜ், முக்கியமான எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்கள் திருவள்ளூர்லையும் கும்மிடிப்பூண்டிலும் நிறுத்தணும் அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்ட் வந்து அவர்கள் அதை வந்து கண்டிப்பாக அதை செய்து தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் இந்த பீக் டைம்ல நிறைய கேப்ஸ் இருக்கு நம்மள, இந்த பீக் ஹவர்ல இருக்க கேப்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணணும். அப்புறம் வந்து முன்னாடி எல்லாம் அந்த அர்லி டைம்ல சில ட்ரெயின்கள்லாம் இருந்ததெல்லாம் நிறுத்திட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு ஒரு சென்னை கும்மிடிப்பூண்டி இருந்தது, அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதையெல்லாம் வந்து மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு இதையோடும், அப்புறம் இந்த லூப் லைன் நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அந்த லூப் லைன் வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்களையும் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அதை ஒத் ஒத்துருந்துருக்காங்க. முக்கியமான ஒரு டிமாண்டை நான் என்ன வச்சிருக்கேன்னா, இப்போ வந்து ஒரு கோச்சிங் டெர்மினல் வந்து பெரம்பூர்ல வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து திருவள்ளூர்ல கொண்டு வரணும்ன்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஏன்னா திருவள்ளூர் தான் வந்து அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமான ஒரு இடம். இங்க இருக்கிற உங்களுடைய ஏர்போர்ட்டுக்கும் வரப்போற ஏர்போர்ட்டுடைய கனெக்டிவிட்டிக்கும் சரி, இங்க இருக்கிற சென்னைக்கு போற மக்களுடைய நம்பர்ஸும் சரி, இது எல்லாம் ஏறிக்கொண்டே போவதனால் பெரம்பூரில் அங்கே இடம் இடம் இக்கட்டும் இருக்கு. அங்க வந்து அது இடம் சரியான இடமும் இல்லை. திருவள்ளூரில் அந்த இடத்தையும் நிறைய விஷயங்களையும் கொடுக்க முடியும்ன்ற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்து அவங்களுக்கு அந்த ரிக்வஸ்ட் வச்சிருக்கேன், அவங்க கன்சிடர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இஷ்யூஸு, நமக்கு தேவையான அரசு கலைக்கல்லூரி, இந்த எல்லா விஷயத்தை பற்றியும் நான் கன்சர்ன் மினிஸ்டர்ஸ் கிட்ட பார்த்து பேசிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி தமிழகத்தை சேர்ந்த எல்லா எம்பிஸும் எல்லா எம்பிஸும் ஒரு ஒரு ஒற்றை கருத்தோடு தமிழகத்திற்கு எவ்வளோ மேக்சிமம் நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்றதுக்கான கம்பைன்ட் எஃபர்ட் இந்த தடவை டெல்லியில நடந்தது. இது இது எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். வரும் வரும் காலங்களில் அடுத்தது பட்ஜெட் செஷன் வரும் பிப்ரவரியில. அதுலேயும் வந்து நம்மளுடைய தொகுதி சார்ந்த விஷயங்களையும் சரி, தமிழகத்துக்கு சார்ந்த விஷயங்களும் சரி, தொடர்ந்து நாங்கள் குரல் எடுப்போம் என்ற கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்
சார். இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி சொன்னீங்க. பாஜக வந்து அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஒரே நாடு ஒ- ஒரே தேர்தல் நடத்தினா இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட தேர்தல் செலவு மூலமா அஞ்சு லட்சம் கோடி வந்து மிச்சமாகுது. இது மிச்சம் இது மிச்சம் முடிக்கிறதுனால இந்தியா வந்து இன்னும் மேலும் வல்லரசாகும். இது இந்தியா கூட்டணி வந்து தடுக்கிறதா அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். முதல்ல ஒரு விஷயத்த வந்து ஆஹ் நீங்க ஆஹ் ஒரு தேர்தல் எடுத்துக்கோங்க. ஒரு தேர்தலையே ஒரு ஃபேஸ்ல செய் வைக்க முடியாத ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். இப்ப நீங்க ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னா அதுக்கான உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும். அது அது ஒரு பக்கம். அரசியலமைப்பு சட்டப்படி இது சரியா தவறானு பார்க்கணும். நீங்க அந்த சட்ட திருத்தத்தை பார்த்தீங்கன்னா எப்படி போட்டிருக்காங்கன்னா, ஹவுஸ் ஆஃப் பீப்புள், அதாவது நம்மளுடைய லோக்சபா என்னைக்கு வந்து முடியுதோ அன்னைக்கே சில அசம்பிளியும் முடிஞ்சிடும்லாம் போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம அதை டீப்பா அனலைஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கு. நம்ம வந்து ஒரு மாநில அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கும், அது ஸ்டேட் சப்ஜெக்டை பார்க்குது. அது ஒரு மத்தியில ஒரு அரசாங்கம் அப்படி இருக்கு. நம்மளுடைய கெப் நம்மளுடைய ஒர்க்கிங்கே எப்படின்னா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான், ஒன் மேல ஒன்னு ஆதிக்கம் செலுத்துறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய இண்டிபெண்டன்ஸை வந்து நான் எப்படி என்னுடைய இதில் வச்சு நான் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அது அடிப்படை ஜனநாயக தவறு, ஃபெடரல் மிஸ்டேக் அது. ரெண்டாவது, நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எல்லாம் பாத்தீங்கன்னா நடத்தவே முடியாது. நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்திருக்கேன், அதெல்லாம் பாசிபிலிட்டியே கிடையாது. எத்தனை ஆஃபீஸரை நீங்க எங்க போடுவீங்க, எவ்வளவு எலெக்ஷன் நடத்துவீங்க, எத்தனை பேர், it is completely impossible. எப்படி அந்த டிமானிட்டைசேஷன் இம்பாசிபிள்னு சொன்னோமோ, எப்படி இந்த என்ஆர்சி வந்து பண்ண முடியாதுன்னு சொல்றோமோ, அதே மாதிரிதான் அடிப்படை தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் வந்து இது பண்ண முடியாது, தேவையும் இல்லை. இப்ப நீங்க அஞ்சு லட்சம் கோடியை வந்து நீங்க கார்பரேட்டுக்கு கொடுக்கறத நிறுத்தினாலே நமக்கு அது வந்துடும். நீங்க அதானிக்கு கொடுக்குற காசை நிறுத்தினாலே அந்த அமௌண்ட் இந்தியாவுக்கு வந்துடும். இதை வந்து நீங்க ஒரு ஃபெடரல் சிஸ்டமையும் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தையும் நீங்க வந்து அழிச்சுதான் நீங்க இதை கொண்டு வரணுன்ற இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சும்மா கதைகள் தான் நடக்குதே தவிர, நாளைக்கு தமிழகத்துல நம்ம ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம், லோக்சபா முடிஞ்சிருச்சு இதை காலி பண்ணுங்கன்னு சொன்னா முடியுமா? இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு அட்ராசிட்டியான ஒரு அமெண்ட்மெண்ட்.
இப்ப திசா திசா மீட்டிங் வந்து இப்ப மூணு மாதம்.
எம்பி சார், இப்போ இறுதி
ஒரு முறை வந்து தலைமையில் நடந்தது. இது வரைக்கும் நீங்க வச்ச கோரிக்கை வந்து திசா மீட்டிங்ல நிறைவேற்றப்பட்டிருக்கா? லாஸ்ட் மீட்டிங்ல வந்து பல கோரிக்கையை வந்து அப்படியே தான் மறுபடியும் வந்து வர மாதிரி சொல்லி நீங்க கலெக்டர் மற்ற எல்லாத்தையும் வந்து சுட்டி காட்டுனீங்க. அது நீங்க வச்ச கோரிக்கைகள்லாம் வந்து எத்தனை கோரிக்கைகள் இது வரைக்கும் முக்கிய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு?
இல்ல, கோரிக்கைகள்ன்றதை விட இது ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங்கு. அதுல இதுக்கு முன்னாடியும் திசா மீட்டிங் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் சால்வும் ஆகப்பட்டிருக்கு. அப்படி நம்ம வந்து ஒன் சைடடா சொல்லிடக்கூடாது. ஆஃபீஸர்ஸும் சரி அதை சால்வும் பண்ணியிருக்காங்க. சில மேஜர் ப்ராப்ளம் இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி அது கண்டினியூ ஆகுது. அதை வந்து நாங்களும் அவர்களும் சேர்ந்து தான் அதை நம்ம சால்வ் பண்ணணும். என்னுடைய டைம்ல நான் வந்து அதை கம்பல்சரியா அதை சால்வ் பண்ணுவேன்ற வாக்குறுதியை நான் கொடுப்பேன்.
சார், மத்திய அரசு இருதய நோயாளிகளுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கெல்லாம் நிதி உதவி பெற்றுக் கொடுத்தீங்க. நிறைய பேர் வந்து உறுப்புகளுக்காக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மருந்து மாத்திரை இந்த மாதிரி விஷயங்கள் விலை உயர்ந்த மருந்தா இருக்கு, இதை பெற்றுத்தர இந்த தொகுதி மக்களுக்கு உதவி பண்ணுவீங்களா?
இல்ல, நம்மளால என்ன நம்ம சக்திக்கு என்னதான் இருக்குமோ அது எல்லாமே நம்ம பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாட்டி இப்போ ஆஹ் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். அதுக்கு என்னுடைய நன்றிகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ஏன்னா அறுபது லட்சம் ரூபாய் ஒரு ஒருத்தருக்கும் மூணு லட்சம் நாலு லட்சம்ன்றது சாதாரண அமௌண்ட் கிடையாது. இந்த குறிப்பிட்ட இந்த குறைவான டைம்லயே நம்மளால கண்டினியூஸா புஷ் பண்ணி அதை வாங்கி நம்ம ஜனங்களுக்கு கொடுக்க முடிஞ்சதுன்னா, அடுத்தது இந்த மாதிரி இப்போ இந்த உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அதுக்கெல்லாம் ஒரு ராஸ்டர் உண்டு. அந்த ராஸ்டர் வர வரைக்கும் அவங்க அதை வந்து அந்த அந்த மருந்துல தான் இருக்கணும்.
இல்ல, அந்த மருந்து வாங்க முடியாத நிலையில இருக்கு, விலை உயர்ந்த மருந்து. இதை கொடுக்கறதுக்கு தமிழக அரசை நீங்க வலியுறுத்துங்களா?
இல்ல, கண்டிப்பாக கண்டிப்பாக வலியுறுத்தலாம். இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட சுகாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளவுதான் அது பண்ணாலும் அதற்கு வந்து ஈடு கிடையாது. அதனால கண்டிப்பா அதை நான் வலியுறுத்தேன்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா டெல்லியில ஒரு பிரச்சனை வந்தது சார், உள்துறை அமைச்சர் சொன்னாங்க. ஆனா இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து அவரை அவதூறா சொல்லல, நாங்க விளக்கமா தான் சொன்னோம். ஆனா முன்னாடி வீடியோ மட்டும் கட் பண்ணி போறாங்கன்னு ஒரு வீடியோ இப்போ போட்டுட்டு இருக்காங்க. நீங்க அங்க இருந்தீங்க இடத்துல என்ன நடந்தது?
நீங்க வந்து ராஜ்யசபா நடந்தது இது. நீங்க வந்து யாரும் கட் பண்ணியெல்லாம் நீங்களே போய் அந்த வீடியோவை ராஜ்யசபா டிவில இருந்து பாருங்க. அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் நான் திருப்பி சொல்ல விரும்பல. அது வந்து இன்னும் வந்து அதாவது வந்து இது சொல்றதுக்கு பதிலா நீங்க கடவுளை பண்ணியிருந்தாலே உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்குமே அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் கடவுள். அது உங்களுக்கு ஃபேஷனா தெரியுதையோ ஃபேஷன்ல, எங்களுக்கு அதுதான் ஃபேஷன். இந்த நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் நஞ்ச மரியாதையோடு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அவரை நாங்க கடவுளை தான் பார்ப்போம். உங்களுக்கு அதுல வந்து ஒரு ஏளனமும் எகத்தாளமும் இருக்கலாம். அதை நீங்க வந்து ராஜ்யசபால சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆஹ் அந்த அகம்பாவும் ஆணவமும் கூட இருக்கலாம். ஆனா இந்த நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அது அது எப்படி வந்து அவருக்கு அவருக்கு அவரால் அதை எப்படி சிந்திக்க கூட முடிஞ்சதுன்னு தெரியல. நான் அம்பேத்கரை பத்தி இப்படி பேசிடலாம் அப்படின்னு சிந்திக்க கூட முடிஞ்சதுன்னா அவர் மத்த வெகுஜனத்தை பத்தி அவர் என்ன நினைச்சிட்டாருன்னு எனக்கு தெரியுது.
சார், இந்த மாவட்டத்துல அதானி துறைமுக விரிவாக்கத்துக்கு நீங்க எப்படி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா, இல்ல மாநில அரசோட?
அதான் அதாவது நான் நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம். எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம். எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தோடையும் சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் வந்து நான் ரெண்டாம் பட்சமா பாக்குற தனி மனிதன் கிடையாது. நான் வந்து அதை முதன்மையாக தான் பாக்குறேன். அந்த கான்டெக்ஸ்ட்ல என்னால என்னென்ன பண்ண முடியுமோ அவர்களோடு நான் நிற்பேன்.
அதாவது டெல்லியில டெல்லியில
சார், ராகுல் காந்தி மீது வழக்கு தொடரப்பட்டு சார், அதை பத்தி நான்
அது ஒரு அது ஒரு பெரிய காமெடிங்க. அது அந்த நிகழ்ச்சியை நான் சொல்லி அவனை நிறைய பேர் அதை பார்த்தாங்களான்னு தெரியல. அது அதாவது அன்னைக்கு கூட என்ன ஆச்சுன்னா, நாங்க வந்து ஆஹ் அண்ணல் அம்பேத்கருடைய அங்க இந்த போராட்டம் செய்ய வேண்டும் சொல்லிட்டு நாடாளுமன்றத்துக்கு வெளியே போராட்டம் செய்துவிட்டு நாடாளுமன்றத்தை சுத்தி ஒரு ஊர்வலமாக நடந்து, ஒரு அமைதியான முறையில் ஊர்வலமாக நடந்து வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ள போறோம். ஆஹ் இன்ன இந்த அன்னைக்கு குறிப்பிட்ட நாள்ல பாத்தீங்கன்னா பாஜகவுடைய எல்லா எம்எல்ஏ எம்எல்ஏ எம்பிஸ்களும் அந்த சின்ன துவாரம் இருக்கும், அந்த மக்கர் துவாரம் சொல்ல சின்ன துவாரம் இருக்கும், அந்த நுழைவாயிலில் ஒரு நூறு நூத்தம்பது இருநூறு பேர் வந்து நின்னுட்டாங்க. எப்படி நின்றுருக்காங்கன்னா கையில கட்டையை வச்சுக்கிட்டு, அதுல பிளக்கார்ட் மாதிரி தெரியுது, ஆனா கட்டை. அதாவது எங்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நாங்க பிடிக்கிறதுல பாத்தீங்கன்னா பேப்பர் தான் பிடிப்போம், ஏன்னா விட மாட்டாங்க உள்ள, அவ்வளோ செக்யூரிட்டி இருக்கும். அவர்கள் பிடிச்ச பிளக்கார்டு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டையோட ஒரு பிளக்கார்டு, அது எப்படி பிடிக்க விட்டாங்கன்னு தெரியல. அங்க பாதுகாப்பு அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் அந்த நுழைவாயிலை அடைத்து கொண்டு நீங்க முன்னாடி போக முடியாம தடுத்தாங்க. அப்போ ஆஹ் ராகுல் காந்தி அவர்கள் தான் முன்னாடி லீட் பண்ணி வராரு. நாங்க உள்ள போவோம், அது எங்களுடைய ஜனநாயக உரிமை, அதை நீங்க யாருமே தடுக்க முடியாது, நாங்க முன்னாடி போறோம், நீங்க தடுத்துக்கோங்க அப்படின்னு அவரு முன்னாடி போக, நாங்க எல்லாருமே முன்னாடி போக, அப்புறம் நடுவுல அந்த வழி விலகுச்சு, கொஞ்சம் வழி விலகுச்சு, அவர் கொஞ்சம் முன்னாடி போனார், புஷ் பண்ணி முன்னாடி போனார். அவ்வளவுதான் நடந்தது. இதுல யாரு எந்த பக்கம் விழுந்தாங்க எப்படின்றதெல்லாம் வந்து அடுத்த கட்ட ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருப்பாங்க பாரு. உள்ள போய் மறுபடியும் யோசிச்சு ஸ்கிரிப்ட் எழுதி வந்து அவர் விழுந்தா மாதிரியும், அவர் மேல அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, என் மேல அவர் எங்கேயோ இருந்தாருங்க, நான் எங்கேயோ இருந்தேங்க, அவரு அவரு தள்ளி இன்னொருத்தர் தள்ளி அவர் தள்ளி என் மேல விழுந்துட்டாங்க அப்படின்றது அவர் அப்பவே சொல்றாரு. ஆனா அவரை பிடிச்சி வலுக்கட்டாயமா அவர் தலையில கட்டை போட்டு அவரை வந்து ஒரு கோமா ஸ்டேஜ் கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. நடிக்கிறதுக்கும் ஒரு எல்லை வேண்டாமா? அந்த மாதிரி யாராவது பாராளுமன்றத்துல பண்ணுவாங்களா? ரெண்டாவது, அது வந்து ஒரு வன்மையை தூண்டுற வன்முறையை தூண்டுற ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் பிரியங்கா காந்தியையும் நிறுத்தினாங்க. அவங்க அந்த பக்கத்துல இருந்து கோஷம் போடுறதையும் இவங்க இந்த பக்கத்துல இருந்து கோஷம் போடுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த தடவை பாஜகவும் வந்து வேற வழி இல்லை. வழக்கமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எது நாங்க பேசினாலும் அவங்க ஜெய் ஸ்ரீராம் தான் பேசுவாங்க. அவங்க அதுக்கு மேல வேற எந்த ஸ்லோகனும் பண்ண மாட்டாங்க. இந்த தடவை ஜெய் பீம் நாங்க சொல்லும் போது அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுதான் ஜெய் பீமோட சக்தின்னு நான் பார்த்தேன்.
நடந்து முடிந்த அமித்ஷா விவகாரம் நாட்டு கடந்திருந்த எதிர்கட்சிகள் பல்வேறு இடங்களில் கண்டனம் எதிர்ப்பு தெரிவித்தன. அமித்ஷா இன்னும் அதுக்கான மன்னிப்புன்ற வார்த்தையே கூட
அவரு தான் அவங்கள பத்தி யாருமே கண்டுக்கவே இல்லையா. அவரு அவருக்கு பாதர் பண்றது இல்லை. நீங்க ஜனங்களா இருந்தா என்ன, உங்க சென்டிமெண்ட் என்னவா இருந்தா அவருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. அப்படிப்பட்ட அரசாங்கமும் கிடையாது, அப்படிப்பட்ட கட்சியும் கிடையாது.
சார், அப்புறம் உங்களுக்கு தகவல்கள் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்களா, இல்ல உங்களுக்கு வேற அலுவலர்களால டெல்லியில கொடுக்க அந்த முக்கியத்துவம் இங்க திருவள்ளூர் மாவட்டத்துக்கு நீங்க அதிகமா இல்லையா? என்ன காரணம்?
இல்ல, அப்படி இல்லை. ஆஹ் திருவள்ளூர் மாவட்டத்தில் எல்லா விதமான வேலைகளையும் ஆஹ் துரிதமாக நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். என்னுடைய மேற்பார்வையில் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நான் வந்து வேலை தான் முக்கியம் எனக்கு. அது நம்ம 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 வந்து வரோமா, ஃப்ரேம்ல வரோமா, அது வந்து என்னுடைய என்னுடைய இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஒரு ஒரு மனு கூட இது வரைக்கும் என்னுடைய அலுவலகத்திலேயோ இல்லை என்னுடைய என்னை தேடி வந்தவர்கள்கிட்டயோ எந்த விதமான கேப்பும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. சில வேலைகள் மேலே கீழே இருக்கதான் செய்யும். ஒரு எம்பிக்கு வந்து ஆறு தொகுதிகள் இருக்கு, ஆஹ் மேலே கீழே சில வேலைகள் இருக்கதான் செய்யும். ஆஹ் வேலை செய்வது தான் என்னுடைய இங்க ஏன்னா அதுக்கு தான் என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த வேலை நடந்துட்டு தான் இருக்கும்.
சென்னை
நான் இப்பதான் அதை அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் இனிஷியல் ரியாக்ஷன் வந்து என்னுடைய இனிஷியல் ரியாக்ஷன் வந்து சேச்சுரேஷன் ஆயிடுச்சு. எண்ணூறு வந்து சேச்சுரேஷன் ஆயிடுச்சு. அதை வந்து நீங்க கண்டினியூஸா நம்ம அதை அதை புஷ் பண்ணி கொண்டு போகணும்னா it is going to be a problem. அதை நான் வந்து அதோடைய ரிப்போர்ட்ஸ் என்ன, என்வாயரன்மெண்டல் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, என்ன ப்ரப்போசல் இருக்கு, இதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு நான் ஒரு டீட்டெயில்டா நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறேன். ஆனா நான் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பேன் அதை பத்தி.
சார், ரயில்வே புதிய வழித்தடம்.
புதிய வழித்தடங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். புதிய ட்ரெயினும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா that will take a lot of time. But அதுலயும் அந்த ரிக்வெஸ்ட்லையும் நாங்கள் வச்சிருக்கோம். அதை.